நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் போட்டிருந்தது ஒரு போன வருஷம் ஒரு 15 18 வெரைட்டி போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அதில் வந்து வெத்தலை கிழங்கு மட்டுமே கொஞ்சம் 5 3 8 வெரைட்டி போட்டிருந்தேன் வெத்தலை கிழங்குல. அது இல்லாமல் கொடி காவலி ஒன்று போட்டிருந்தேன் 6. அப்புறம் மஞ்சளில் நார்மல் மஞ்சள், நாட்டு மஞ்சள் 2 வெரைட்டி போட்டிருந்தேன். அப்புறம் கருமஞ்சள் ஒன்று போட்டிருந்தேன். அப்புறம் போட்டு சித்தரத்தை, பேரறுத்தை. இன்னொரு கிழங்கு நான் சொல்ல மறந்துட்டேன், இது அமுக்குரா கிழங்கு. அமுக்குராவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிழங்குல முக்கியமான கிழங்கா இருக்குது. அதுவுமே நம்ம தோட்டத்தில் வந்து இருக்குது. அதை நம்ம எடுக்கல, அதோட ஒரு செடியாக வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அமுக்குரெல்லாம் வேறு என்ன போட்டோம், கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிடிக்கரணை. இந்த 3 கருணை நம்ம சொல்லுவாங்க. சேப்பங்கிழங்கு, பிடிக்கரணை, நம்மளுக்கு சட்டிக்கரணை, இந்த 3 கிழங்கு போட்டிருந்தோம். அது இல்லாமல் நம்மளுக்கு வேறு என்ன கிழங்கு, இந்த ஆறு ரூட் கிழங்கு, இது கரைவெட்டி கிழங்கா, கரைவெட்டி கிழங்குன்னு சொல்லக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்குல போன வருஷம் ரகங்கள்லாம் போடலை, 2 ரகங்கள் மட்டும்தான் போட்டிருந்தோம். இந்த வருஷம் நம்ம வந்து சேகரிச்சிருக்கோம், ஒரு 10 ரகம் கிட்ட சேகரிச்சிருக்கோம். இன்னுமே நண்பர்கள் ஒரு 2 ரகம் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 12 ரகம் கிட்ட வந்துடும், 10 ரகம் சேகரிச்சிருக்கோம். அப்புறம் வேற என்ன கிழங்கு போட்டிருந்தோம் நம்ம, சிறுவள்ளி கிழங்கு. இதுதான் முக்கியமாக எப்பயுமே நம்ம தோட்டத்தில் முதல் முக்கியத்துவம் கொடுக்குறது இந்த சிறுவள்ளி கிழங்கு மட்டும்தான். சிறுவள்ளி கிழங்கு இல்லை சிறுவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இந்த பகுதியில். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் நம்மளுக்கு வந்ததெல்லாம். அதாவது சிறுவள்ளி கிழங்குனா இந்த சைஸ் தான் வரும். இதுதான் நார்மல் சைஸ், அறுவடை சைஸ். ஆனால் நம்மளுக்கு வந்த கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளம் வந்துச்சு.
ம்.
நம்மளுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஒன்றுமே பண்ணலை, அப்படியே நடவு பண்ணது மட்டும்தான். அது களிமண்ணில், அது குறிப்பாக அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா களிமண்ணில் நல்லா ஒரு களியாமண்ணுன்னு சொல்லுவாங்க இந்த பகுதியில். மணலில் வச்சிங்கன்னா கிழங்கு சும்மா சின்ன சின்னதாக இந்த மாதிரி வரும். ஆனால் நல்லா களியாமண்ணில் வச்சிங்கன்னா இது வந்து நார்மல் சைஸ், இன்னும் பெருசாக கூட வரும். ஆனால் விவசாயிங்க எடுத்துகிட்டு வர அறுவடை எல்லாமே இந்த சைஸ்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு. ஆனால் நம்ம நல்ல ஒரு மண்ணில் வச்சு ஒரு நல்ல இதாக பண்ணோம்னா நல்ல அறுவடை எடுக்கலாம். ஒரு செடி குறைஞ்சது ஒரு 2 கிலோ கிழங்கு எடுக்கலாம். ஒரு சின்ன கிழங்கு அப்படி வச்சிங்கன்னா ஒரு 2 கிலோ கிழங்கு. இது குத்து குத்தாக தான் இருக்கும், ரொம்ப ஆழம்லாம் போக தேவையில்லை, இதுக்கு பள்ளம் எடுக்க தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. எளிமையாக ஒரு நம்ம மண்ணை அப்படி கூட்டி பாத்தி அமைச்சு நட்டுட்டா போதும், நல்ல அறுவடை கிடைக்கும். இன்னும் ஒரு இப்போ புதுசாக வந்து ஒரு சில கிழங்கு நடவு பண்ணிடலாம். அது நம்ம காட்டில்
ம்.
யாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அதாவது அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கிழங்கு தான் இருக்கும். நிறங்கள் கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலர் இருக்கும். ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா எப்படி அந்த டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இருக்கும். இந்த வருஷம் நடவு பண்ணியிருக்கோம் அந்த கிழங்கு. அது இங்கே இருக்குது, இருக்கு பாருங்கள். அது வந்து செடி தான் நான் காட்டுற கிட்ட போய்ட்டு அந்த இடத்து இருக்குது.
ம். ஓகே.
ஒரு ஆக்சுவலி அதுவும் என்னாச்சுன்னா நிறைய பேர் நடவு பண்ணாங்க, நிறைய பேருக்கு வந்து ஒழுங்காக சரியாக முளைக்கல. ஆனால் இங்கே நல்லாவே வந்திருக்கு, 2-3 செடி இருக்காங்க. நம்ம இந்த கிழங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, இதை 2 விஷயத்துக்காக நம்ம முக்கியத்துவம் கொடுத்து வளர்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா இது நம்ம ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடியது, ரொம்ப கடினப்பட்டு. இப்போ காய்கறி வளர்க்கணும்னா தினசரி பராமரிப்பு வேணும். இப்போ கத்திரிக்காய் வளர்க்கணும் இல்லை வெண்டைக்காய் வளர்க்கணும், நீங்கள் எது வளர்த்தாலும் பராமரிப்பு தேவை. அதே மாதிரி நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க முடியாது, கெட்டு போயிடும். அந்த 2 விஷயம் இருக்குது. இன்னொன்று இதோட அறுவடையும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு பெருசாக கிடைக்கும். நம்ம ஒரு சின்ன கிழங்கு வச்சோம்னா அவ்வளோ பெரிய அறுவடை எடுக்க முடியும். அப்போ இது அறுவடை அளவிலும் சரி, நம்ம இது வந்து உடலுக்கும் சரி, ரொம்ப வந்து இப்போ நம்மளுக்கு நம்ம ஒரு நீங்கள் கத்திரிக்காய் சாப்பிட்றோம் இல்லை வெண்டைக்காய் சாப்பிட்றோம் மற்ற உணவுப் பொருள் சாப்பிட்றத விட இந்த கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆற்றல் அதிகமாக கிடைக்கக்கூடியது. அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு உடனே பசியை கொடுக்காது, நல்லாவே இருக்கும். இயக்க முடியும், நம்ம அதிகமாக வேலை செய்ய முடியும். நம்ம வேலை தோட்டத்துலேயோ இல்லை நம்ம காட்டிலையோ அதிகமாக வேலை செய்ய முடியும். அந்த ஆற்றல் அதிகமாக கிடைக்கக்கூடியது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நம்ம முன்னோர்கள் அதிகமாக இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்மளுக்கு இது தெரியும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து இப்போ நெல்லை பற்றி பேசுகிறோம், தானியத்தை பற்றி பேசுகிறோம்னா, நம்ம முன்னோர்கள் எதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு பார்க்கும்போது கிழங்குகளுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பேசுகிறதே கிடையாது. ஆனால் வந்து இப்போ நிறைய பேர் வந்து நெல்லை பற்றி மட்டுமே பேசுகிறாங்க, இல்லை சிறுதானியத்தை பற்றி பேசுகிறாங்களே தவிர கிழங்கை பற்றி நிறைய பேர் இப்போ பேசுகிறதே கிடையாது. ஆனால் முக்கியமான இதை எல்லாத்தையும் தாண்டி அதிகமாக கிழங்குகளுக்கு தானியங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த கிழங்குகள் ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியும். நான் சொன்ன மாதிரி 2 வருஷம் 3 வருஷம் கூட இதை பாதுகாத்து வச்சுக்கலாம். வறட்சின்றது அப்போல்லாம் நிறையா நடக்கும், இப்போ மாதிரி கிடையாது. ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு டைம் மானம் காஞ்சி போச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது வறட்சி, அந்த நேரத்தில் எந்த உணவு உற்பத்தி பண்ண முடியாது, தானியங்கள் எதுவும் பண்ணவே முடியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி விளைஞ்ச கிழங்கெல்லாம் நிலத்திலே பொச்சு வச்சிருவாங்க, இது எடுக்க மாட்டாங்க, நிலத்திலே தான் இருக்கும். இல்லை ஒரு அறுவடை பண்ணால் கூட மறுபடியும் நிலத்திலே தான் வச்சிருவாங்க. அறுவடை பண்ணி எடுத்துட்டு மண்ணை லைட்டாக தோண்டி மண்ணை போட்டு மேலே வச்சிருப்பாங்க. ஏன்னா இது வந்து கெட்டு வெளியே இருந்தால் சீக்கிரமாக அது வந்து காஞ்சி போகிறதுக்கோ இல்லை அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்று மண்ணிலே வச்சிருவாங்க. அப்படி வச்சுட்டாங்கன்னா அப்புறம் 2 வருஷத்துக்கு இது உள்ளே கெடாமல் இருக்கும்போது அவங்களுக்கான உணவு பஞ்சம்ன்றது கொஞ்சம் ஒரு அந்த ஒரு வருஷ காலத்தை இவங்க இந்த கிழங்கை வச்சு மட்டுமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பண்ணிட முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாம் மழை இருந்தால் தான் உற்பத்தி பண்ண முடியும். அதை வச்சுன்னா ரொம்ப பூச்சி அடிச்சு, இப்போ தானியங்களாக வச்சுன்னா உடனே பூச்சி அடிச்சிடும், இங்கே ரொம்ப நாளாக வச்சிருக்க முடியாது. அது தனியாக இருக்கலாம் இல்லை சாமியார் இருக்கலாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பூச்சிகளால் கெட்டு போகக்கூடியது. இது அப்படி கிடையாது. அது இல்லாமல் இப்போ உங்ககிட்ட வந்து பஞ்சமாக இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட இருந்து அடிச்சு பிடிங்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ தானியம் உங்ககிட்ட நிறையா இருக்குது, உங்கள் 3 4 மூட்டை நீங்கள் வீட்டில் வச்சிருக்கீங்க, அரிசி வச்சிருக்கீங்க, இல்லை கம்பு தேனை ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ 10 பேர் பசியாக இருக்கும்போது நீங்கள் வந்து அதை பதுக்கி வைக்க முடியாது. பதுக்கி வச்சிங்கன்னா வந்து அதை எடுத்துகிட்டு போயிடும். ஆனால் இந்த கிழங்கு வந்து நிலத்துக்குள்ளே இருக்கும், இது யாருக்குமே தெரியாது.